4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம வந்து பார்த்தோம்னா சில ஆண்டுகள் இல்லை, ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லலாம், ஒரு டீகேட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிட்னி திருடுறாங்க, கிட்னி வந்து விற்றோம்னா காசு தராங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம்னா அது பெரிய ஆச்சரியத்துக்கு நம்மளை ஆட்படுத்தாது. காரணம் என்னென்னா, அன்றைய காலகட்டங்களில் ரொம்ப ஏழ்மையில் வறுமையில் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருந்தவங்கள கார்னர் பண்ணி திருடக்கூடிய ஒரு கூட்டம், திருட்டு கூட்டம் இருந்துச்சு. இன்றைய நவீன காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் இருக்காதுன்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கும் அதுவும் தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு மாவட்டங்களில் அந்த பகுதிகளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக திருட்டு கூட்டம், இந்த கிட்னியை திருடக்கூடிய ஒரு திருட்டு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்க டார்கெட் பண்ணுறதெல்லாம் யார் யாரை, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான பகீர் அப்படின்னு தோன்றக்கூடிய அளவுக்கான செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருந்துகிட்டு இருக்கு. இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய மூல காரணம் என்ன, எங்கிருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியாக பார்க்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் சட்டவிரோதமாக சிறுநீரக விற்பனை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற விவகாரத்தில் தனியார் மருத்துவமனைகளுக்கெல்லாம் ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், திருச்செங்கோடு ஆகிய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வசிக்கக்கூடிய மக்களுடைய மிக பெரும்பான்மையான தொழில் அப்படிங்கிறதை நம்பி இருக்கிறாங்க. ஒரு ஒரு பகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செக்டார்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஒரு பகுதியில் விவசாயம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், ஒரு பகுதியில் நெசவு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், ஒரு பகுதியில் ஐடி ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இது மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா விசைத்தறி தொழில் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த விசைத்தறி தொழில் அப்படிங்கிறது தான் அந்த மக்களுடைய வாழ்வாதாரமே. அதாவது அதை நம்பி தான் அவங்களுடைய ரெகுலர் வாழ்க்கையே இருந்துக்கிட்டு இருந்திருக்குது. மூன்று வேளை உணவாக இருக்கட்டும், தங்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், தங்களுடைய குடும்பமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த விசைத்தறி தொழிலை அடிப்படையாக கொண்டு தான் எங்கிட்ட வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த விசைத்தறி தொழில் அப்படிங்கிறது அந்த பகுதிகளை ரொம்ப நலிவடைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம்.
அப்படியாக இந்த விசைத்தறி தொழில் நலிவடைந்து வருகிற பொழுது அந்த மக்களுக்கு வேற்று தொழில் தெரியல. இப்போ என்ன பண்ணலாம், நம்முடைய பொருளாதார நெருக்கடி எப்படி சமாளிக்கிறது, எப்படி நம்ம வாழ்க்கை நடத்துறது அப்படின்னு பார்க்கும்போது தான் இது போன்ற நபர்களை ஒரு புரோக்கர் கூட்டம். இந்த புரோக்கர் கூட்டம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறாங்க, யாரெல்லாம் தேவைப்பட பொருளாக இருக்கிறாங்களோ அவர்களை கண்டறிந்து அவர்களிடம் இருக்கக்கூடிய கிட்னியை திருடுறது. பா, உனக்கு 2 கிட்னி இருக்குது, நீ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற, இந்த ஒரு கிட்னியை விற்றனா உனக்கு 10 லட்சம் ரூபாய் தரோம், நீ ஒழுங்காக கிட்னியை விற்றுட்டு உன் வாழ்க்கையை நடத்த பாருப்பா, ஒரு கிட்னி இருந்தாலும் உயிர் வாழலாம்ப்பா அப்படின்னு சொல்லி 10 லட்ச ரூபாய்க்கு அவனை கூட்டிகிட்டு போய் அவன் கிட்னியை திருடி பொய்யான அது ஆதார் கார்டெல்லாம் கொடுத்ததா கூட ஒருத்தர் பேட்டிலாம் கொடுத்துருக்கிறான். அதில் பொய்யா எல்லாத்தையும் மாற்றி ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனை பேர் பாருங்க சொல்கிறாங்க. இது என்னென்ன மருத்துவமனை பேர்லாம் வந்திருக்குதுன்னா, பெரம்பலூரில் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை ஒரு மருத்துவமனை இருக்குதுங்க. இந்த மருத்துவமனை சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு கதிரவன் தான். இந்த மருத்துவமனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரக திருட்டுக்கு பேர் போன மருத்துவமனை அப்படின்னு செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருந்துகிட்டு இருக்கு. அப்போது இந்த மருத்துவமனை விசாரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதில் ரொம்ப கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரோக்கர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த புரோக்கர் யாருன்னா திமுகவுடைய ஆலம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தலைமை கழக பேச்சாளர். அவர் பேர் ஆனந்த். எங்கடா அப்பா இந்த ஆனந்தனை பிடிக்கலன்னு போய் பார்த்தா அவர் வீட்டை போட்டுட்டு ஓடி போயிட்டாரு. யாரே இந்த புரோக்கர், கிட்னி திருடக்கூடிய புரோக்கர் ஆனந்தன் அப்படிங்கிறவர் திமுகவுடைய ஆலம்பாளையம் தலைமை கழக பேச்சாளர். பார்த்துங்க. அப்போ இவரை இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி செய்திகள் வந்தவனும் இருந்துகிட்டு இன்னும் ஒரு சிக்கலை அப்படிங்கிறாங்க. நம்ம ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்கிட்ட தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறார் அவர். சரி ரைட்டு. இப்போ எப்படி அவங்க பண்ணுறாங்கன்னா, 10 லட்ச ரூபாய் கொடுக்குறான்னு கூட்டிகிட்டு போயிட்டு முதல்ல கூப்பிட்றதே முதல்ல தப்பான விஷயம். அவங்க வறுமையில் இருக்கிறாங்க, மோசமான சூழலில் இருக்கிறாங்க, அவங்க போயிடுறாங்க. அவங்க கூட்டிகிட்டு போனால் கையெழுத்து கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு 5 லட்ச ரூபாய் விட்டு எரிஞ்சு விட்டுட்டு வெளியே போ அப்படின்னு துரத்தி அடிக்கிறாங்க. திருடுறதே முதல்ல ஒரு குற்றம். இன்னும் அதில் அதிகமாக ஒருத்தருடைய உடல் உறுப்பை திருடி அவனை ஏமாற்றி அதில் நயவஞ்சகமாக செயல்பட்டு அதுலேயும் ஒருத்தனை காசடிக்கிற வேலை இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைங்க. மிக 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 கேவலமான இழிவான மலினமான செயல்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செயல் இது எல்லாமே. ஒருத்தருடைய வறுமையை பயன்படுத்தி, ஏழ்மையை பயன்படுத்தி அவன் ரத்தத்தை உறிஞ்சி, அவன் உறுப்பை உறிஞ்சி திருடி அதை காசாக பார்த்து அதில் வர காசையும் அடித்து திங்கிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் எப்படி மனசு வருதுன்னு தெரியல. ஸோ இப்படியாக எங்கெங்கெல்லாம் இந்த புரோக்கர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த புரோக்கர் கூட்டத்தை முதல்ல நம்ம அம்பலப்படுத்தி அவங்களை தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல தனிப்படைகளை காவல்துறை அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இன்னும் பல விஷயங்கள் வெளியே வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பள்ளிப்பாளையத்தை அடுத்து இருக்கக்கூடிய அன்னை சத்யா நகர் அப்படிங்கிற பகுதியில் விசைத்தறி தொழிலில் ஈடுபடக்கூடிய பெண்களுடைய வறுமை குறிப்பாக பாருங்க, இதில் வந்து ஆண் பெண்ற பேதமே கிடையாது.
அந்த தொழிலை பெண்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால பெண்கள் ரொம்ப தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தை, தன்னுடைய கணவர் இது முன்னேறணும் அப்படின்னு ரொம்ப இயல்பாகவே நினைக்கக்கூடிய உங்க பெண்களாக இருக்கிறாங்க. அப்போ பெண்களுடைய உழைப்பை சுரண்டணும், பெண்களுக்கு ஆசையை தூண்டணும், உங்களுக்கு எவ்வளவுமா காசு வேணும் சொல்லுங்கம்மா, ஏன்னா அவங்க குடும்பம் வறுமையில் இருக்கும். அப்போ சரி பணம் வந்து நம்ம கிட்னியை வித்தாவது குடும்பத்தை காப்பாற்ற நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சரிங்கன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அது போன்ற பெண்களையும் குறிவைத்து இந்த புரோக்கர் கும்பல் தங்களுடைய வேலையை காண்பித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வெட்ட வெளிச்சத்தில் அம்பலமாகி இருக்குது. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, இவங்க எல்லாரையும் வெறும் இந்த மாதிரி தனலட்சுமி சீனிவாசன் ஹாஸ்பிட்டலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அபிராமி கிட்னி கேர்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த மாதிரி மருத்துவமனையிலலாம் மட்டும் இவங்க வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லி கிட்னியை விற்கலை. பெங்களூரு கூட்டு போயிருக்கிறாங்க, கொச்சி கூட்டு போயிருக்கிறாங்க, அங்கே போயும் கிட்னி எடுத்துருக்குறாங்க, சிறுநீரகத்தை எடுத்துடுறாங்க. அப்போ ஏன்னா எங்கள் உள்ளூரில் பண்ணால் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூரில் போய் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. ஸோ இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காக மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குனர் ராஜமோகன் அப்படிங்கிறவருடைய தலைமையில் மருத்துவ குழு ஒன்றை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. இதன் முதற்கட்ட விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமான சிறுநீரக விற்பனை சம்பவத்தில் இடைத்தரகராக செயல்பட்டது ஆலம்பாளையம் பேரூரை சேர்ந்த திமுக கழகத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தன் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. அவர் அந்த கட்சியில் தலைமை கழக பேச்சாளராக இருந்திருக்கிறாரு. சிறுநீரக விற்பனை செய்திகள் வெளியான உடனேயே வீட்டை பூட்டிட்டு ஓடி போயிட்டாரு. அவரை தேட பண்ண ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் 2 தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதில் 2 ஹாஸ்பிட்டலுடைய பேர் எக்ஸ்ட்ரா அடிபடுதுன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அது என்ன ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் செயல்பட்டு வரக்கூடிய அபிராமி அப்படிங்கிற தனியார் ஹாஸ்பிட்டலுக்கும் திருச்சியை சேர்ந்த சித்தார் அப்படிங்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநரகம் சார்பில் நோட்டீஸும் அனுப்பியிருக்கிறாங்க. இதில் இன்னொரு கொடுமையை ஒருத்தவங்க பகிர்ந்துருக்கிறாங்கங்க. நாமக்கல்ல சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற நிலையில் கடன் தொல்லையால், அதுவும் கந்து வட்டி கடன் தொல்லையால் அக்கா தம்பி இவங்க 2 பேருமே அவங்களுடைய கிட்னியை விற்றுருக்குறாங்க. கடனை திருப்பி தரணும்னு ரொம்ப அழுத்தம் கொடுக்கப்பட்ட காரணத்தினால 4 லட்ச ரூபாய் கடனுக்காக 2 பேரும் உங்கள் கிட்னியை விற்று 4 லட்சத்தை அடைச்சிருக்கிறாங்கங்க. இதை விட கொடுமை ஏதாச்சும் நடக்குமா? இன்னும் வந்து உடல் உறுப்புகள் எதெல்லாம் விற்று இந்த மாதிரி வறுமையை போக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதில் கொடுமை பாருங்க, இந்த விசைத்தறி தொழில், நெசவு தொழில் இதெல்லாம் வந்து அந்த பகுதியில் நலிவடைஞ்சிட்டு வருது, மோசமாயிட்டு வருது அப்படிங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியாதா? அந்த மக்களுடைய அந்த தொழில் செய்யக்கூடிய கோரிக்கை என்னங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியாதா? அவங்களுக்கு வேண்டிய நிதி உதவிகளை, அவர்களுக்கு வேண்டிய சன்மானத்தை, சலுகைகளை இந்த அரசாங்கம் கொடுத்துருந்தாங்க, சரியான முறையில் போய் ரீச் ஆயிருந்தது அப்படின்னா இப்படிப்பட்ட மோசமான சூழலுக்கு அந்த தொழில் செய்கிறவங்க டார்கெட் பண்ணப்பட்டிருப்பாங்களா? இது எல்லாருமே பாருங்க. குறிப்பாக அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டல பகுதிகளில் கிட்டத்தட்ட வட இந்தியக்காரங்க நிறைய பேர் வந்துருக்கிறாங்க வேலைக்கு. இப்போ இவங்களுக்கு வேலையும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த தொழிலும் நலிவடைஞ்சிற ஒரு தொழிலாக இருக்கிறது. அப்போ அரசாங்கம் போதிய நடவடிக்கை எடுத்திருந்தாங்க, இவங்களை கவனிச்சிருந்தாங்க அப்படின்னா இவங்க எனக்கு கிட்னி விற்க போயிருக்க மாட்டாங்க. இதே போல் நீங்கள் விவசாயிகள் அலைய விட்டீங்க, விவசாயத்தை மறந்தீங்க அப்படின்னா நாளைக்கு விவசாயிகளும் தங்கள் கிட்னியை விற்றோ கண்ணை விற்றோ வயிற்று விற்று தான் பிழைக்க போகிறாங்க. நினச்சி பாருங்க, இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்குது அப்படின்னா இதோடைய மூலத்தை யார் அலசி ஆராய்வது? மூலம் என்ன? அதோடைய சோர்ஸ் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம் தான், பொருளாதாரம் தான். தொழில் நலிவடைந்து வருகிறது தான் பிரச்சனையே. அப்போ தொழில் ஒழுங்காக இருந்தால் அவன் தொழிலை பண்ணி சம்பாதிப்பான், சம்பாதிச்சா அந்த பணத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்டுவான். அப்போ தொழில் இங்கே சரியாக இல்லை, தொழில் சரியாக அமையாதன் காரணத்தினால அவர்களுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைக்கல. பொருளாதாரம் கிடைக்காதனால கிட்னியை விற்கிறான். அதுக்கு இவ்வளவு புரோக்கர்ஸ் இருக்கிறான் பாருங்க. இந்த புரோக்கர்கள்லாம் எங்கே ஏழா இருக்கிறான், எங்கே பாட்டாளி இருக்கிறான், எங்கே வயிற்று பொழைப்புக்கு நேர்மையாக இருக்கிறவன் இருக்கிறான் அப்படிங்கிறவனை பிடிச்சி உன் கிட்னியை விற்றாது நீ உன் வாழ்க்கையை ஜெயிச்சிருன்னு சொல்லி பொய்யான வாக்குறுதியை கொடுத்து சட்ட விரோதமாக ஒருத்தர் உடல் உறுப்பினர் திருடிக்கிட்டு இருக்காங்க இந்த திருட்டு புரோக்கர் கூட்டம். அப்போ இதை யார் கண்டறிவது? யார் இங்கே யார்கிட்ட பிரச்சனை இருக்குது? ஒரு எம்எல்ஏவோட நடத்துகிற ஹாஸ்பிட்டல் இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது எம்எல்ஏக்கு தெரியாதா? அவர் தானே தலைமை நிர்வாகி, CEO of the private hospital அவர் தானே. ஏன் அந்த கதிரவன் அப்படிங்கிற எம்எல்ஏக்கு தெரியாது அந்த விவகாரம்? ஒரு திமுகவுடைய ஒன்றிய தலைமை கழக பேச்சாளர் ஒருத்தர் புரோக்கராக, கிட்னி புரோக்கராக இருந்திருக்கிறாருங்க. எவ்வளவோ புரோக்கர் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த நூற்றாண்டுலேயே ஒரு ஆள் கிட்னி புரோக்கராக இருக்கிறாரு அப்படின்னா இது எவ்வளோ பெரிய கொடுமை. போதை புரோக்கரு பார்த்துருக்குறோம், மெத்து புரோக்கரு, கொக்கைன் புரோக்கரு, போதை புரோக்கர் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம் நம்ம. போதை புரோக்கரு பார்க்குறோம், மீடியாவில் புரோக்கர் பார்க்குறோம். உங்களை நடிக்க வைக்கணுமா அப்படின்னு பல பேரை, பல பெண்களை, பல ஆண்களை ஏமாத்துறவங்க இருக்கிறான். வேலை புரோக்கர், டிஎன்பிஎஸ்சி புரோக்கர் இருக்கான். உங்களுக்கு நான் வேலை வாங்கி தர பணத்தை கொடுக்கணும்னு புரோக்கர் இருக்கான். இதுதாங்க அண்மை காலத்தில் கேள்விப்பட்டதில் மிக மோசமான விஷயத்தை கிட்னி புரோக்கருங்க. கிட்னியை விற்று தாங்க உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போது இதெல்லாம் நம்ம அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இப்போ எதிர்கட்சிகளை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க, அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து திரு சாட்ட சிதம்பரம் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி திருட்டில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 2 மருத்துவமனைகளுடைய பேர் வருது. அதில் ஒன்று திமுகவோட மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனுடைய தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை, மற்றொன்று திமுக அமைச்சர் KN Nehru அவர்களுக்கு நெருக்கமான டாக்டர் ராஜமாணிக்கம் நடத்தக்கூடிய திருச்சி தில்லைநகரில் உள்ளக்கூடிய சித்தார் மருத்துவமனை. கிட்னி தரகர் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் திராவிட ஆனந்தன் மண்ணை திருடி, மலையை திருடி, இறுதியாக கிட்னியை திருடி இருக்கிறது திமுக அப்படின்னு பதிவு போட்டுக்கிறாரு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் திரு சாட்டை துரைமுருகன். அண்ணாமலை என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல விசைத்தறி தொழில் ஈடுபட்டுள்ள ஏழை மக்கள் வறுமையை பயன்படுத்தி திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் என்ற நபர் மூலம் நடைபெற்றுள்ள கிட்னி திருட்டு நாட்டையே அதிர வைத்துள்ளது. குறிப்பாக மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சொந்தமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைத்தும் இன்னும் திமுக சொந்தமான பல மருத்துவமனைகளை வைத்தும் கிட்னி எடுக்கப்பட்டது அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க. இது குறித்து செய்திகள் வெளிவந்து 5 நாள் ஆகியும் கூட கிட்னி திருட்டில் புரோக்கராக ஈடுபட்ட திராவிட ஆனந்தனை திமுக அரசு கைது பண்ணலை. தனிப்படை அமைத்து தேடி விடுவதாக காவல்துறை கூறி வரக்கூடிய நிலையில் அந்த நபர் அவரது வீட்டருகே 2 வீலர் பைக்கில் சுற்றி திரியக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாலியல் குற்றங்கள், கொலை, கொள்ளை அப்படின்னு பெரும் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் பெரும்பாலும் திமுக காரங்களாக இருக்கிறாங்க. திமுக அரசு தங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காப்பாற்றிவிடும் என்ற நம்பிக்கையே அவர்கள் இத்தனை தைரியமாக குற்றத்தில் ஈடுபட காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் கந்து வட்டி தடை சட்டம் இருக்குங்க தமிழ்நாட்டில். ஆனால் கந்து வட்டியெல்லாம் நான் பாதிக்கப்படுறேன்னு ஒரு குடும்பம் போய் கிட்னியை விற்று அதை அடைச்சிருக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த லட்சணத்தில் இந்த கந்து வட்டி தடை சட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உடல் உறுப்பு திருட்டு அப்படிங்கிறது உலகளவிலான பெரும் குற்றங்களில் ஒன்று. ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்னி திருட்டு குறித்த செய்தி வெளிவந்து 5 நாள் ஆகியும் திமுக அரசு இத்தனை மெத்தன போக்கில் செயல்படுவது இந்த குற்றத்தில் திமுக புள்ளிகளுக்கு உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துவதாக உள்ளது. திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் தனி நபராக செய்திருக்கவே வாய்ப்பில்லை. முதலமைச்சர் திரு ஸ்டாலின் இனியும் தாமதிக்காமல் உடனடியாக சிறப்பு புலனாய்வு படை அமைத்து இக்குற்றங்கள் குறித்து விசாரணை செய்வதோடு மக்கள் தொடர்புடைய நபர்கள், மருத்துவமனைகள் என அனைவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்கிறாரு. இது இன்னைக்கு காலையில் போட்டிருக்கிறாரு திரு அண்ணாமலை. இதே போல எதிர்க்கட்சியை சேர்ந்தவங்க பல பேர் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக அதிமுகவினர் கிட்னி திருட்டு திமுக அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபிக்காரங்களும் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் கையில் எடுத்து 5 நாட்கள் ஆகிறது, இப்போது வரைக்கும் மிக தீவிரமான விசாரணை நடத்தப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. தொடர்ச்சியாக இது போல நாணய கிட்னியை விற்றுருக்குறாங்க, நாணய கிட்னியை விற்றுருக்குறாங்கன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 90க்கும் அதிகமான பேர் தங்களுடைய வறுமையின் காரணமாக, ஏழ்மையின் காரணமாக, சூழ்நிலை காரணமாக தங்களுடைய கிட்னியை விற்று வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சூழலை கேட்கும்போதே மிக மிக பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது.
தமிழ்நாட்டில் தான் நடக்குதா, நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா, இல்லை ஊபி பீகாருக்கு ஏதாவது வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில பேர் உடனே வந்து ஊபியில் இங்கேயாச்சும் பரவாயில்லைங்க உங்களுக்கு 90 கிட்னி, ஊபியில் பார்த்தீங்கன்னா 200 கிட்னி கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. தயவு செஞ்சு இப்படி பண்ணுறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு பண்ணாதீங்க இந்த மாதிரி, ப்ளீஸ். ஏன்னா இது மாதிரி கம்பேர் பண்ணுறதே ரொம்ப தவறானதுன்னு நம்ம நினைக்கிறோம். இதில் நம்ம கம்பேர் பண்ணுறது, நம்ம கல்வியில் கம்பேர் பண்ணணும், வேலைவாய்ப்பில் கம்பேர் பண்ணணும், தொழிலில் கம்பேர் பண்ணணும், அதிலெல்லாம் கம்பேர் பண்ணணும். கொடுமையில், வறுமையில், மோசமான இது போன்ற கிட்னி திருட்டு புரோக்கர்கள் வச்சிருக்கிற இடத்துலலாம் அதை கம்பேர் பண்ணவே கூடாது. அப்போது இந்த ஆனந்தன், திராவிட ஆனந்தன், அதுவும் அவர் பேராமா, திராவிட ஆனந்தனை வந்து உடனடியாக கைது பண்ணணும். இந்த புரோக்கரை கைது பண்ணாதான் நடந்திருக்கிறது என்ன, எத்தனை கிட்னியை திருடி இருக்கிறான், எவ்வளவு பேரை ஏமாற்றிருக்கிறாங்க நினச்சி பாருங்க. உங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுன்னு ஒருத்தரை கூட்டு வந்து அவருடைய உறுப்பை திருடிவிட்டு அவரையே அடித்து விரட்டுறீங்கன்னு 5 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு, இதெல்லாம் வந்து என்ன அப்படிங்கிறது பார்க்குற நீங்களே வந்து முடிவெடுத்துக்கோங்க. இந்த கிட்னி திருட்டு விவகாரத்தில் முதலமைச்சர் இப்போ என்ன பண்ண போகிறாரு? சரி, எல்லாத்துக்கும் சிஎம் பண்ணாங்க. சிஎம் மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை பிடிச்சி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணுமா வேணாவா? ஒரு நம்ம MLA ஒருத்தருடைய ஹாஸ்பிட்டல் நடக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற மினிஸ்டருக்கு தெரியாதா? போலீஸ்க்கு தெரியாதா? இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியாதா? கந்து வெட்டி இருக்கிறது தெரியாதா யாருக்கும்? எல்லாமே போலீஸுக்கு இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியுங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவன் வந்து தெருவில் நின்று கத்தி கதறி அழும்போது தான் இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். அப்போ நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இது 10ஓட 11 அத்தோட இதுன்னு கடந்து போயிடுவாங்க. வேறு பிரச்சனைகள் இருக்குன்னு கடந்து போயிடுவாங்க. நிச்சயமாக இந்த பிரச்சனையை கன்சிடர் பண்ணி ஆகணும், அட்ரஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா இது போன்ற கிட்னி திருட்டு புரோக்கர்களுடைய கூட்டம் அதிகமாகி மக்களை, அதுவும் ஏழ்மை வறுமையில் இருக்கிற மக்களை குறி வச்சு அழிக்கத்தான் பார்ப்பாங்க. குறிப்பாக அந்த பகுதியில் மாற்று மொழி பேசக்கூடிய வட இந்திய மக்களுடைய ஆதிக்கம் அதிகமாகி கொண்டே வருகிறத ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நெசவாள மக்கள், இந்த விசைத்தறி தொழில் செய்யக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம தான் பாதுகாக்கணும், நம்ம அரசாங்கம் தான் பாதுகாக்கணும். அப்போ அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை, கடன் வசதிகளை, பொருளாதார வசதிகளை செய்து கொடுக்கணும், மின்சார வசதிகளை செய்து கொடுக்கணும். இபி பில்லு ஏற்றுறீங்க, சொத்து வரி ஏற்றுறீங்க, சாதாரண பொருள் வரி ஏறுது, பெட்ரோல் விலை ஏறுது, டீசல் விலை ஏறுது. அப்போ என்னதான் பண்ணுவான் அப்புறம்? அப்போ அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அரசு தன் கடமையில் இருந்து தவறியதன் காரணமாக அவன் வறுமைக்கு போகிறான். அவன் வறுமைக்கு போனதன் காரணமாக தன் கிட்னியை விற்கிறான். கிட்னியை விற்று இது போன்ற புரோக்கர்கள் உருவாகிறான். இந்த புரோக்கர்கள் உருவாகி வெளிநாடுகளுக்கு கிட்னி ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கான். முதல்ல இந்த உறுப்புகள் சட்டத்தையே மீறி இவங்கெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு டாக்டர் தமிழிசை சொல்கிறாங்க.
எவ்வளோ பெரிய ஃபோர்ஜரி, 420 வேலை இதெல்லாமே. அப்போ அதை களை எடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக காவல்துறைக்கு இருக்கிறது, முதலமைச்சருக்கு இருக்கிறது. உடனடியாக இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுப்பாரா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்? உங்கள் பதில் என்ன? மற்றும் ஒரு தலைவர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.